நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், ஏப்ரல் 19 தேர்தல் நாள். நாளைக்கு காலையிலே போய் எல்லாரும் வெள்ளனமாக போய் ஓட்டு போட்டுருங்க. அப்போ தான் கூட்டம் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் போட்டால் ரொம்ப ரஷ்ஷாக நிற்பாங்க. அதனால் ஒரு ஆரம்பத்தில் ஒரு சின்ன ஒரு ஹிண்டாக கொடுத்துருக்கேன். காலையில் வெள்ளனமாக போயிட்டு ஒரு 7 மணிக்கெலாம் போய் ஓட்டை போட்டுருங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு நாளுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இன்றைக்கி தான் வாக்குக்கு பணம் கொடுக்கும் நாள். வாக்குக்கு பணம் கொடுக்கும் நாள் இன்றைக்கி தான் கடைசி. இன்றைக்கி நைட்டு ஒரு நைட்டாக பட்டுவாடா பண்ணாதான் காலையில் மறக்காமல் கன் மாதிரி எந்த கட்சிக்காரன் காசு கொடுத்தானோ அந்த சின்னத்தில் போய் நச்சுன்னு மக்கள் வந்து ஒரு ஓட்டை போடுவான். அப்போ இன்னைக்கு எவ்வளோ பெரிய முக்கியமான நாள், ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பணம் பட்டுவாடா நடந்து கொண்டிருக்கிறது. பகல்லே கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நைட்டு இன்றைக்கு இரவு முழுவதும் நடக்கும். 12 மணி 1 மணி வரைக்கும் கூட நடக்கும். நைட்டு வந்து எத்தனை மணி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன்லாம் அடிச்சு போய் வீட்டிலேருந்து வெளியே ஜன்னல் வழியாக வாங்கிக்கோங்க அப்படிலாம் சொல்லி நடக்கும். ஆனால் எதையுமே தடுத்து நிறுத்தாது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் எங்கே மாங்காய் பறிச்சுட்டு இருக்கு, எங்கே புளியங்காய் பறிச்சுட்டு இருக்குன்னு தெரியலங்க. சத்தியமாக தெரிலங்க. ஒரு காணொலியை போட்டு வரேன் பாருங்க. ஒரு 3 பேர் போயிட்டு வாக்குக்கு பணம் கொடுக்குறான் வெளிப்படையாக பகலில். உங்கள் பேர் என்ன, உங்கள் பேரா, எத்தனை பேர் இருக்கீங்க, எத்தனை பேர் வீட்டில் இருக்கீங்க, எத்தனை பேர் வெளிநாட்டில் இருக்கீங்க, இதெல்லாம் தெளிவாக கேட்டுட்டு வாக்குக்கு பணம் கொடுப்பதற்கு லிஸ்ட் எடுக்கிறான். எடுத்துட்டு அங்கே திடீர்னு ஒரு ஐயா வராப்புல வந்து, என்னங்க எந்த கட்சிக்காரங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அதுக்கு அவன் சொல்கிறான், நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறான். நாம் தமிழர் கட்சிக்காரன் பணம் கொடுத்துட்ருக்கோமா? அந்த காணொலி பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
எங்க இருக்காப்ல? எங்க இருக்காப்ல? எங்க இருக்காப்ல?
யாருது? எந்த கட்சி?
நீ எப்போ வந்த?
நான் வந்து ஒரு வாரம் பச்சு. எந்த கட்சிக்கு கொடுக்குறீங்க?
நாங்கள் நான் தமிழர்.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த ஊரு?
வீடியோ எடுக்கிறத பாரு. நான் தமிழர்.
நாம் தமிழர். ஐடி கார்டை காமிங்க. ஐடி கார்டு காமிங்க. ஐடி கார்டை காமிங்க. நாம் தமிழர்னு சொல்றீங்க, ஐடி கார்டை காமிங்க. கட்சி யார் உங்களை அனுப்புன சொல்லுங்க. இல்லை கம்ப்ளைண்ட் ஆன்லைனில் போயிட்டு இருக்கு. கட்சி ஓட்டு காசு கொடுக்கலாம்னு சொல்லி உலகமே வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப எல்லா இடமும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, எல்லாரும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
பண்ணக்கூடாது, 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 பண்ணாதீங்க, தயவுசெய்து பாருங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல,
சரி விட்டுருங்க.
பொய் சொல்லக்கூடாது. நாம் தமிழர் பொய் சொல்லக்கூடாது. என்ன நாம் தமிழ்
இல்லை, நாங்கள் திமுக தான் கொடுத்துருக்கோம்.
நாங்கள் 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 திமுக தான்.
போய்க்கூடாது. கட்சி ஏன் நீங்கள் எந்த கட்சி சொல்கிறீங்க? நீங்கள் உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்.
நாங்கள் திமுக தான்.
நீங்கள் உங்கள் பேரை என்ன சொல்லுங்கள். உங்கள் பேரை சொல்லுங்கள் ப்ளீஸ்.
என் பேர் முருகன்.
எந்த ஊர்?
பரமக்குடி. நான் பரமக்குடி.
ஆ, பரங்குடியா? உங்களுக்கு காசு கொடுத்து அனுப்புனாரு. எப்போ நாம் தமிழர் எதுக்கு சொன்னீங்க நீங்கள்?
நான் தமிழர் தான்.
நாம் தமிழர் எதுக்கு சொன்னீங்க நீங்கள்? ஆ, புத்தி இல்லை உங்களுக்கெல்லாம்.
நாங்கள் விளையாட சொன்னாங்க.
திருட்டுத்தனம் பண்ணுறது பூரா திருட்டுத்தனம். நாம் தமிழர் கட்சி பயன்படுத்துறது. ஆ, பாஜகவோட சேர்ந்துக்கிட்டு திமுக காரன் பூரா கூட்டு சேர்ந்துக்கிட்டு இங்கே வந்து நாம் தமிழரை பழி பண்ணுறீங்க நீங்கள்லாம்.
இப்போ திருட்டு திமுக திருட்டு திமுகன்னு சொல்லி நம்ம திமுக வச்சு பொழப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி ஈனத்தனமான வேலை செய்யறதுக்கு தான். ஆளுங்கட்சியா இருக்கீங்கல்ல, உங்களுடைய கொள்கையை சொல்லி கோட்பாடை சொல்லி பெரியார் என்ன சாதிச்சிருக்கா தெரியுமா, பெரியார் என்ன பண்ணியிருக்கா தெரியுமான்னு பேசணும்டா, பேச வேண்டியதானே. நாங்கள் இத்தனை வருஷமா நாங்கள் இவ்வளோ சாதிச்சிருக்கோம், மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்கோம், இலவச பஸ் விட்டுருக்கோம், பேச வேண்டியதானே. மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதானே. ஓட்டு போட மாட்டான் மக்கள். முட்டாள் அல்ல, முட்டாளாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த திமுக காரங்க.
போய் காசு கொடுக்கறது, காசு கொடுக்குறப்ப திமுக காரன் சொல்றது, வேற யாராவது வந்து வீடியோ எடுத்துட்டு வந்தா நாம் தமிழர் கட்சி. ஏன் நாம் அந்த வீடியோ பதிவு செஞ்சாலும் நாம் தமிழர் கட்சின்னு சொன்னா மக்கள்லாம் வந்து அந்த வீடியோவில் பதிவில் என்ன பார்ப்பாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரன் காசு கொடுக்குறதா பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு அறிவார்ந்த ஊப்பி இந்த வேலையை பண்ணியிருக்கு. ஏட்டா முட்டா ஊப்பி, நாம் தமிழர் கட்சி காசு கொடுக்குதுன்னு சொன்னா எவனா நம்புவானா? முதல்ல தமிழ்நாட்டிலேருந்து அயல் தேசத்திற்கு போய் உழைக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் நாம் தமிழர் கட்சிக்கு நிதி கொடுக்குறாங்கன்னா கொடுக்குறான்டா. அப்படி சிறுக சிறுக சேர்த்து தண்ணிக்கோ சாப்பாட்டுக்கோ எரிபொருள் போடுறதுக்கோ இவ்வளோ கஷ்டப்பட்டு துண்டரைக்கு அடிச்சு நாங்கள் ஓடிட்டு இருக்கோம். இதில் நாம் தமிழர் கட்சிக்காரன் காசு கொடுக்குறானா? ரெண்டு ஏற்றுனதுக்கப்புறம் திமுகங்க வெக்கமெல்லாம் பள்ளி வச்சுட்டு போறான் பாருங்க, திமுகங்க சொல்லிட்டு போறான் பாருங்க. இந்த நிலைமையில் தமிழ்நாட்டில் பணப்பட்டுவாடா செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கண்டுபிடிக்கணும் தேர்தல் ஆணையம், இந்த வாக்குக்கு பணம் கொடுத்தவங்க எல்லாத்தையும் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எந்த ஊர் எந்த அட்ரஸ் சொல்லுப்பா கேட்பீங்களா? இந்த ஆதார் கார்டெலாம் வாங்கினீங்களே, கைரேகையிலேருந்து கண் வெளி வரைக்கும் எடுத்தீங்களே, தட்டி பாருங்க, தட்டி பாருங்க. அங்கே பணப்பட்டுவாடா பண்ண அந்த இடத்துல வந்து ஜாபர் சாதிக் மாதிரி போதைப் பொருளை வந்து கொடுத்துருந்தானா இந்தியா கண்டுபிடிச்சிருந்துருப்பீங்களா? பிடிச்சிருந்துருப்பீங்களா? ஒரு தீவிரவாதி அப்படின்னா கண்டுபிடிச்சிருந்துருப்பீங்களா? அப்போ கண்டுபிடிங்க. வாக்குக்கு பணம் கொடுக்குற யாரு? இந்த சமூகத்திற்கு எதிரானவன், இந்த நாட்டின் ஜனநாயகத்திற்கு எதிரானவன் இல்லையா? வாக்குக்கு பணம் கொடுக்குறான், வெளிப்படையாக ஆதாரம் இருக்கு, ப்ரூஃப் இருக்கு, நான் போட்டுட்ருக்கேன். இப்போ அவங்களை கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுங்க பார்ப்போம். இது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல வந்து இந்த தேர்தலில் பல சான்றுகள் நமக்கு சிக்கியிருக்கு. வீடியோ எடுத்து எத்தனையோ பேர் போட்டிருக்காங்க, எத்தனையோ இடத்துல பணம் கொடுத்துருக்காங்க. தேர்தல் ஆணையம் என்ன கிழிக்குது கேள்வி வரும்ல. என்ன பண்ண தெரியுமா தேர்தல் ஆணையம்? இணையதளத்தில் 6 மணிக்கு மீது 6 மணிக்கு மேலே வந்து யாராவது பரப்புரை செஞ்சீங்கன்னா உங்களை 2 வருஷம் ஜெயிலில் போட்டுருவான். இந்த மாதிரி ஒரு கேவலங்கட்ட ஒரு விஷயத்த எப்படி நம்ம ஜீரணிச்சுட்டு போறது சொல்லுங்க? ஜீரணிச்சுட்டு போக முடியுமா? சோசியல் மீடியாவில் இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு பரப்புரை செய்யக்கூடாதான். அப்படி போட்டால் 2 வருஷம் சிறையான். ஆனால் வீட்டு வீட்டுக்கு போய் காசு கொடுத்து இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுன்னு சொல்லலாமா? ஆதாரம் இருக்கு, ப்ரூஃப் இருக்குங்க. தூக்குங்க பாப்போம். தேர்தல் ஆணையம் வெளிப்படா சொல்றேன், நான் யாரையும் குற்றம் சாட்டல, அவங்க செஞ்சதை எடுத்து காட்டுறேன் தேர்தல் ஆணையத்துக்கு. தேர்தல் ஆணையம் தெரியாமல் இருப்பீங்க. டோட்டலாக ட்ரெண்ட் உங்களை வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன் நான். அதை கடந்தும் பார்த்து பார்க்காத மாதிரி போவீங்க. இந்த வெளிப்படையாக எடுத்து இந்த காணொலி வேலை தரேன் நான். இந்த நபர்களை உங்களால் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? ஓட்டு கட்டக்கூடாது 6 மணிக்கு மீது, 6 மணிக்கு மேலே நீ ஓட்டு கட்டக்கூடாது, தேர்தல் விதிமுறைகளை மீறக்கூடாது. நாங்கள் மீறலப்பா. மீறுறது யார்? யாரு? திமுக காரனும் பாஜக காரனும் இங்கே இருக்கக்கூடியவன் தான். அப்போ எவ்வளவு கேவலம் கட்டு போய் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்காக திமுக காரன் ஒவ்வொரு திமுக காரனும் எந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்யறான் பாருங்க. காசு கொடுக்குறப்ப திமுகங்கிறது, வேற யாராச்சும் வந்துட்டா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி எங்கே காசு கொடுக்கும்? மக்கள் இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக இந்த சமயத்தில் கூட இந்த கவலை பதிவு செய்கிறேன். நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு எவ்வளவு ஆயுதங்கள், எத்தனை அவதூறுகள், எவ்வளவு வன்மம் கொண்டு இருக்காங்க பாருங்க. நாளைக்கு தேர்தல் விட்டீங்க, சர்க்கார் பத்த விஜய் சொல்ற மாதிரி விட்டீங்க, போயிடும் நாடு, அப்படியே போயிடும், நாசமாக போயிடும்ன்ற மாதிரி நாசமாக போயிடும். எங்கேயா படுத்துக்கிட்டு என்னத்த ஓட்டு போட போகணும் வெயிலில், அங்கே போனால் கையில் மைய வேற வைப்பான், என்னத்த போய் ஓட்ட போட்டோம், இந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்கட்டெல்லாம் சொல்கிறேன் ஒரே ஒரு விஷயம். இந்த ஸ்டோரி போடுவீங்க, ஸ்டோரி போடுறது, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறது, ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறதுக்காண்டியாச்சும் போய் ஓட்டு போட்டு கையை இப்படி எடுத்து நான் ஓட்டு போட்டுட்டேன்னு பதிவு போடுங்கடா, ஸ்டோரி போடலாம். இவங்ககிட்டலாம் இப்படி தான் சொல்லி மனசு மாத்திரம் ஓட்டு போடு ஜனநாயக கடமைன்னு சொன்னால் போட மாட்டேன். ஸ்டோரி போகிற காசு எடுத்து போ. நீ ஓட்டு போட்டினா அதை பார்த்து 4 பேர் பரவாயில்லையே ஓட்டு போட்டு அப்படியே ஸ்டோரி போட்டிருக்கான், அப்போ நம்மளும் போய் எடுத்து ஓட்டு போட்டு அதே போல் ஸ்டோரி போடுவோன்னு போவான் 4 பேர். அதனால் நமக்கு எதுக்கு வீணு, நமக்கு எதுக்கு ஓட்டு போடுறது, எதுக்குங்க நான் ஒரு வேலையா இப்போ நின்றுக்கணும், ஓட்டு ஐடி கேட்பாங்க என்னப்பா அப்படின்னு நின்றுட்டு இருப்பாங்க, கியூவில் நிற்கணும், இதெல்லாம் வேலையா ப்ரோ? நாங்களாம் என்ன ப்ரோ, இதெல்லாம் எங்களுக்கு வேலையா ப்ரோ? உனக்கு 1008 வேலை இருக்குது ப்ரோ, கேம் விளாண்டு ப்ரோ, கிரிக்கெட் விளாண்டு ப்ரோ, அதான ப்ரோ, இதான ப்ரோன்னு சல்லித்தனமாக தெரியாமல் உருப்படியாக இந்த ஒரு விஷயத்தான் செய்யுங்கடா. உங்களை சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு அடக்குமுறைகள் நாம் தமிழர் கட்சிக்கு வருதுன்னு. நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு கேட்கல, தேர்தல் விதிமுறைகள் மீறி நாம் தமிழர் கட்சி வாக்கு சேகரிக்கிறார். ஊர் ஊர் போய் காசு கொடுக்குறான், அவங்களுக்கு பிடிக்க துப்பு இல்லை, நம்மகிட்ட வந்துருவாங்க. 6 மணிக்கு மேலே பரப்புரை செய்யக்கூடாது, நான் பரப்புரை செய்யலப்பா, காசு கொடுக்குறான்ப்பா, கைது பண்ணுப்பா. அவன் எங்க நான் சார்ந்த கட்சி நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியில் ஐடி பொறுப்பில் இருக்கக்கூடிய நான், மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய நான், என் கட்சியை வந்து அவன் இழிவுபடுத்துறான். என் கட்சிக்காரன் வந்து காசு கொடுக்கறதாக சொல்லி தவறான ஒரு பிம்பத்தை உருவாக்குறான். அவன் மீது என்ன நடவடிக்கை எடுக்குது தேர்தல் ஆணையம்? நான் பரப்புரை செய்யலைங்க, கேள்வி கேட்கிறேன், என்ன நடவடிக்கை எடுக்குது? அப்புறம் நமக்கு ஏறிட்டு வாங்க, நீங்கள் பரப்புரை செஞ்சுட்டான், இவனுக்கு 2 வருஷம் சிறை, என்ன நடந்துட்டு இருக்கு? அப்போ நாளைக்கு தேர்தலில் எல்லாத்தையும் நீங்கள் மனசு வச்சுக்கோங்க உறவுகள். நான் இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லலை, தேர்தல் விதிமுறைப்படி நான் பின்பற்றுகிறேன். ஓகேவா? தேர்தல் விதிமுறையை வந்து நான் பின்பற்றுகிறேன். சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். யாரும் வாக்கு செலுத்தாமல் இருக்காதீங்க. வாக்கு என்பது நம்முடைய உரிமை. அந்த உரிமையை வந்து இந்த காசு கொடுக்குறான்றக்காக ரொட்டி துண்டுக்கு வைக்கிற மாதிரி விற்கக்கூடாது. காசை கூட சம்பாரிச்சிடலாம், ஓட்டை சம்பாதிக்க முடியுமா உன்னால? 5 வருஷத்துக்கு ஒரு தானே உனக்கு உரிமையே வருது. அங்கே காட்டுவோம் பவரை, ஜெயிக்கிற கட்சிக்கு போறேன்னு போட்டு தொலைஞ்சிடாத. நல்லா யோசி, நல்லா எவ்வளோ விஷயங்களை தேடுறீங்களாடா. ஒரு சட்டை எடுக்கணும்னா எத்தனை கடை ஏறி இறங்குறீங்க. ஒரு சேலை எடுக்கணும்னா அவன் வந்து புருஷக்காரன் உயிர் போகிற அளவுக்கு அவனை பாடாப்படுத்தி என்ன சேலை நல்லா இருக்காங்க ஏங்க இது பாருங்க அப்படிங்கிறது பாடாப்படுத்துறீங்களே போட்டு. அந்த அளவுக்கு எந்த அளவிற்கு உங்களுடைய தேடல் வந்து எல்லா பொருட்களையும் இருக்கு. நாட்டினுடைய தலைவர்களை உருவாக்கக்கூடிய இந்த இடத்துல அந்த தேடல் உங்களுக்கு இருக்கணும். இவன் கொடுத்தான், அந்த கட்சிக்காரன் கொடுத்தான், அந்த கட்சிக்காரன் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் ஓட்ட போட்டுறாதீங்க. சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். யார் நல்லவர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். நல்லா யோசிங்க. இன்னைக்கு ஒரு இரவு தான் இருக்கு, காலையில் ஓட்டு போட போறீங்க விடிஞ்சா. சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். தேர்தல் ஆணையம் காசு ஓட்டுக்கு காசு கொடுக்குறவங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறதுன்னு பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். அதே போல நாம் தமிழ் கட்சி ஆதரவாக பதிவு போட்டுட்டான், தேர்தல் விதிமுறைகளை மீறிட்டான்னு தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் யார் யார் என்ன பண்ற போறான்னு பார்ப்போம். பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதே பற்றி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் யார் யார் ஊர்லலாம் எவ்வளோ எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த கட்சிக்காரெல்லாம் கொடுத்துருக்காங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். பொய் சொல்ல வேணாம். நம்ம அந்த கட்சிக்காரன் கொடுத்த அந்த கட்சிக்காரன் பொய் சொல்ல வேணாம். உண்மையாகவே கொடுத்தாங்களா எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் வெளிப்படையாக நீங்கள் சொல்லுங்கள். போய் சொல்ல மாட்டாங்க நம்ம ஆளு யாருமே. இருந்தாலும் பொதுமக்கள் யாராக இருக்கட்டும், எங்கள் ஆளுங்க நாம் தமிழ் கட்சிக்காரர் மட்டும் கிடையாது, பொதுவாகவே யாராக வேணா இருக்கட்டும், யார் யார் எவ்வளோ எவ்வளோ காசு கொடுத்தாங்கிறத சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கிடுவாங்கல்ல, எந்தெந்த ஊரில் எவ்வளோ எவ்வளோ பணப்பட்டோட யாருக்குங்கிறத. ஒருவேளை தேர்தல் ஆணைய அதிகாரிகளே வந்து நம்ம வீடியோ கமெண்ட்ல போய் பார்த்தா இருக்கும்ல, அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்காக தான் இந்த கேட்குற இந்த விஷயத்தை சொல்கிறேன். மீண்டும் ஒரு காலையில் சந்திக்கலாம் உறவுகளை, நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.